வரலாறு சொல்லிக் கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாம பாயிலே படுத்தவர்கள், நோய்வாய்ப்பட்டு பாயிலே படுத்தவர்களும் இந்த நட்சத்திரத்திலே இருக்கக்கூடியவர்கள் மீள்வது கடினம் என்ற செய்தியும் இந்த பாடல் சொல்கிறது. அது எப்படி என்றால், பாம்பின் வாய்ப்பட்ட தேரை போல அது அது மீள முடியாது என்று சொல்லக்கூடிய பாடல் இருந்தாலும் கூட, இந்த பாடல்களை தாண்டி, இந்த நம்பிக்கையை வரலாற்றை தாண்டி சிவனுடைய சேவடியை சேவிக்கக்கூடியவர்கள் இந்த துன்பங்களிலிருந்து நீங்குவார்கள் என்பதனால தானே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார்களுக்கு மட்டுமே அது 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 அவங்களுக்கு நிறைவேறும் என்ற செய்தியை நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் சொல்லியிருக்கிறார்கள். அதற்கு பிறகு இந்த நிறைவாக அவர் சொல்லும்போது இந்த ஒவ்வொரு பதிகத்திலும் பதிகத்தினுடைய நிறைவில் இந்த சம்பந்த பெருமானுடைய பாடல்களை தொடர்ந்து படிக்கக்கூடியவர்கள் இன்ன பயனை அடைவார்கள் என்றும், எட்டாவது பாடலிலே ராவணனை பற்றிய செய்தியையும், அதற்கு முன்னால் ஒரு பாடலிலே சமணர்களை பற்றிய செய்தியையும், சமணர்கள் பௌத்தர்கள் போன்ற அவர்களை பற்றிய செய்தி, அப்புறம் ராவணனை பற்றிய ஒரு செய்தியும், பாடலினுடைய பயனை பற்றிய ஒரு செய்தியும் எல்லா பதிகங்களிலும் அவர் பாடிக்கொண்டிருப்பார்கள். 16வது ஆண்டில் அவர்கள் இறைவனோடு ஐக்கியமாகி இருந்தாலும் கூட அவர் ஒரு 10,000 பாடலுக்கு மேல் எழுதியதாக சொல்கிறார்கள். அதிக பாடல்கள் நமக்கு கிடைத்திருப்பது ஞானசம்பந்தருடைய பாடல்கள் 4000 சில்லற பாடல்கள் இருக்கிறது. ஞானசம்பந்தரை இப்படி இருக்கின்ற காலத்திலே அவர்கள் அந்தணர் குலத்தில் பிறந்ததுனால அவருக்கு செய்ய வேண்டிய சடங்குகளை செய்து திருமணம் செய்ய வேண்டும், உனக்கு வயது 16 ஆகிவிட்டது என்று சொல்லும்போது ஞானசம்பந்தர் திருமணம் வேண்டாம் என்று சொன்னார்கள். இருந்தாலும் நம் குல வழக்கப்படி நீ செய்துதான் ஆக வேண்டும் வற்புறுத்த அதற்கு உடன்பட்டு திரு நெல்வாயில் அறத்துறை என்று சொல்லக்கூடிய தலத்திலே அவர்களுக்கெல்லாம் விருந்து பரிமாறப்பட்டது. அந்த விருந்தினை ஆயிரக்கணக்கானவர்களும் கால்நடைகளும் எல்லாம் உண்டன. அதற்கு பிறகு அங்கிருந்து சொல்லி அவர் பெருமணநல்லூர் போய் திருமணம் வேண்டா என்று சொல்லி நம்ம ஒரு பதிகத்தை பாடினார்கள். இவர்கள் அந்த பதிகம் பாடுவதற்குள்ளேயே ஒரு அழுத்தம் ஏற்பட்டு அங்கே வந்திருந்த அனைவரும் இறைவனோடு கலந்து விட்டார்கள். அந்த பெண்ணை, மணப்பெண்ணை கையிலே பிடித்து கொண்டு ஞானசம்பந்த பெருமான் திருக்கோயிலை வழிவந்த போது பெருமணம் நல்லூர் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியிலே நிறைவிலே அவரும் அந்த இறைவனோடு சேர்ந்து விட்டார்கள் என்ற செய்தியும் நமக்கு இருக்குது. திருநெல்வாயில் அறத்துறை, பெருமணநல்லூர் இந்த ரெண்டு தலங்களையும் அவர் வணங்கிய பின்னால அவர் இறைவனோடு ஒன்றாக சேர்ந்து விட்டார் என்ற செய்தி சொல்கிறது. இந்த பதிகத்தினுடைய நிறைவு பகுதியில் சீர்காழிப்பதியை வணங்கக்கூடியவர்கள் பெரும் பேறு பெறுவார்கள். அவர்கள் வாழ்வாங்கு வாழ்ந்து வானுலகம் அடைவார்கள். அப்படி அடையும் போது அந்த இறைவனோட திருவடிகளை சேரக்கூடிய வாய்ப்பும் அவர்களுக்கு கிடைக்கும். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்று சொல்லக்கூடிய நம்முடைய தமிழ்மறையின்படி இந்த உலகத்திலே வாழ்ந்த பிறகு இறைவனோடு அந்த அம்பலத்தாடுவானுடைய திருவடிகளில் நிற்பார்கள் என்ற செய்தியை நிறைவாக ஒரு பாடலிலே சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். தேனமர் பொழில் கொள் ஆளை விளை சென்னல் துன்னி, தேனமர் பொழில் கொள் ஆளை விளை சென்னல் துன்னி, வளர் செம்பொன் எங்கும் திகழ நான் முகன் ஆதியாய பிரமாபுரத்து மறை ஞான ஞான முனிவன் தானொரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியா வண்ணம் உரைசெய் ஆன சொல் மாலையோதும் அடியார்கள் வானில் அரசு ஆழ்வர் ஆணை நமதே. ஞானசம்பந்தர் ஆணை நமதே. இந்த ஆணையை நாம் சொல்கிறோம். இங்கே இருக்க வந்து இந்த நம்முடைய பாட்டை பாடக்கூடியவர்கள், ஓதக்கூடியவர்கள், இந்த மாலை, இந்த 10 பதிகமாகிய ஆன சொல் மாலையை நாம் உரை செய்ததை ஓதக்கூடிய அடியார்கள் வானத்திலே இறைவனோடு இருந்து அரசாழ்வார்கள். இது நம்முடைய ஆணை என்று சொல்லி நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் கோளறுபதியத்தை நிறைவு செய்கிறார் என்றும் எஞ்சிய பாடல்கள் அனைத்தையும் நாம் படித்து இன்புறுவோம். இந்த வாய்ப்பை நல்கிய நம்முடைய சோமசுந்தரம் தம்பி சோமு அவர்களுக்கும் அவருடைய புலனத்துக்கும் இங்கே வந்திருக்கக்கூடிய நம்முடைய பெருமக்களுக்கும் நம்முடைய திருக்கோயிலின் சார்பாக வரசித்தி விநாயகர் சிவசக்தி ஆலயத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்களை எல்லாம் நீள நினைந்து அமைகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க சிவமயம். திருச்சிற்றம்பலம்.